வயல்லேருந்து இப்போ தான் நான் வந்தேன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு கெஸ்ட்டு வராங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிதான்ற ஒரு சிஸ்டர். அவங்க ஹஸ்பண்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன். அவங்க ரெண்டு பேர் தான் நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வராங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களோட சேனல் நேம் என்னென்னா லட்சுவாணின்னு வச்சுருப்பாங்க சேனல் நேமு. அவங்க ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. இன்றைக்கி வந்து அவங்க ராம்யோகா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்கள மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் வர முடியாது அப்படின்றனால இன்றைக்கி அவங்க அங்கே போயிருக்காங்க. அப்படியே நம்ம வீட்டுக்கும் வரேன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் கால் பண்ணாங்க. நான் அதனால தான் வயல்லேருந்து சீக்கிரமாக கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தனால நான் சீக்கிரமாக கிளம்புனது. இப்போ ஆன் the வேல இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்தோன்னா அவங்கள நம்ம மீட் பண்ணலாம். Hi hi hi.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா?
வா வா வா.
அண்ணா பாப்பா உள்ள வச்சு லாக் பண்றீங்களா?
அவ அப்படி வந்துட்டு
நான் அண்ணா ட்வின்ஸ்னு எனக்கு தெரியாது. நீங்க மூத்தவங்களா உங்க தம்பியாண்ணா?
ஆமா,
நீ ராம் அப்ப வேற. எத்தனை ராம் லக்ஷ்மணன்?
மாறுறது ஒரு ராம் லட்சுமணன் தான் வருது.
அடுத்த உங்களுக்கு தான் ட்வின்ஸ் போல. ஜாதகத்திலேயே சொல்லிட்டாங்க. என்ன பாப்பு ரெண்டு தம்பியா?
சொல்லு, அவ ரெடின்றுவா. அவ கூட விளையாட ஆள்
சிஸ்டர் என் பிள்ளைங்களே என்ன தம்பி வேணும் பாப்பா வேணும்னு சொல்றாங்க. அப்ப இவ சொல்றதுக்கு என்ன, நீங்க வேற.
அவ ஒத்தையிலே இருக்கிறதுனால யாராவது அவ கூட விளையாட இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அண்ணன் பசங்களாம் இருந்தா ஜாலியா இருக்கும்.
அப்படி கிடையாது, எத்தனை பேர் வந்தாலும் அடுத்து தம்பி வேணும் தான் சொல்லுவாங்க. அதோட அவங்களோட மென்டாலிட்டி அதான்.
அதேதான்.
பாப்பா நேம் என்ன?
சொல்லு அஜய்ட்ட.
சாய் வர்ஷினி. சாய் பாபா நேமா?
இந்த அக்கா பேரு லைவ். எத்தனை என்ன படிக்கிறா பாப்பா?
பாப்பா பாப்பா UKG.
என்ன படிக்கிறா? Shivani இவ பேர் தான் சிவானி தானே?
Correct. Shivani Sivanandam.
ஆமா சிவானி. அவன் பேர் மறந்துருச்சு. இவ பேர் பாப்பனா, அதனால வீடியோல சிவானி ஞாபகம் இருக்கு.
Sivanandam.
டக்குனு மைண்ட்ல செட் ஆயிடுச்சு அவன் நேம். அவன் நேம் தான் மறந்துருச்சு. எப்படி இருக்கீங்க?
சிவானந்தம்
ரெண்டு பேருக்கும் சேம் ரைமிங். உங்க அம்மா நேம் வச்சிருக்காங்களே அழகா.
ஒரே மாதிரி இருக்கணும்ட்டு. சிவன் பேர், சிவன் பக்தர்னால.
ஓ அப்படியா, சரி சரி.
உனக்கு சாயின் பேர் வருதுன்னா இப்ப பாப்பாவா?
ஆமா,
கண்டுபிடிச்சிட்டேன் அத்தை, கண்டுபிடிச்சிட்டேன்.
அவ பேர் சாய் வர்ஷிதா ஃபுல் நேம். கூப்பிடுறது சாய் இல்ல வர்ஷிதாம்பாங்க, வர்ஷாம்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று வீட்டுல சொல்லி கூப்பிட்டுக்கிறது.
முன்னாடியே சொன்னா சீக்கிரம் வந்திருப்பேன் சிஸ்டர். வயலுக்கு போய் டேன் ஆயிடுச்சு சிஸ்டர், மூஞ்சியே இப்ப கருப்பாயிருச்சு.
என்னைய பாருங்க, நான் எப்படி இருக்கேன் அப்படியே பத்திரம்
அலைச்சல்னால போல.
டிராவல் ஃபுல்லா அதுவும் கச கசன்னு வேற வருது.
ஐயோ.
அதான் அடுத்து கோயிலுக்குலாம் வர்றதுக்கு இவங்க வந்து அங்க வந்து மதுரையில ரூம் போட்டுருவோம், போட்டு தங்கி இருந்துட்டு அப்படியே ஃப்ரீயா அப்படியே வந்துட்டு
நீங்க வாங்க, நம்ம வீட்டுல ஸ்டே பண்ணுங்க. எதுக்கு ரூம் போடுறீங்க? இங்க ஸ்டே பண்ணிட்டு நீங்க கோயிலுக்கு போகலாம். இந்த இங்க பக்கம் தான் பாத்தீங்களா வரும்போது கோவில
வரும்போது காட்டினாரு,
நிறைய பேர் மடப்புரம் இது பண்றாங்க வரணும்ட்டு.
வரும்போது காட்டினாரு, பார்த்தேன். சரி எப்ப நம்ம ஒரு நாள் மதுரையில வந்து கூட இருந்துட்டு கூட.
நீங்க வரையில கூட கும்பிட்டு கூட வந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான்வெஜ் சாப்பிடணும் டைம்.
அங்க கெடாவே வெட்டுவாங்க. அந்த கோயில் கெடா வெட்டுறதுதான் பெரிய. அதனால கொஞ்சம் ஏதோ விரதமா அந்த மாதிரி இருந்து போலாம்.
நினைச்சு வச்சிருக்கோமா, அதனால சரி ஓகே போ கோயில்.
கண்டிப்பா.
கொஞ்சம் நல்லபடியா ஏதோ.
கண்டிப்பா. நேத்து யோகாவே ரொம்ப சந்தோஷம். யோகாக்கு ரொம்ப ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இது வரைக்கும் திருப்புவனத்துலேயே நாங்கள் வளையல் எங்களுக்குலாம் கிடைச்சதே இல்லை, மடப்புற தாயோட வளையல். ஆனால் யோகாக்கு வளையல் கிடைச்சி பெரிய மாலை, பட்டு saree. அது யோகா டைமுக்கு நான் ஏலத்தில் வேறு saree எடுத்திருந்தேன்னா, நிறைய பேர் எங்கள் வீட்டு பின்னாடி கூட சொல்லியிருந்தாங்க, ராஜி அக்கான்னு ஒருத்தவங்க.
கொடுத்தீங்களா? கட்டலாம் போல நினைச்சாலும் கட்டக்கூடாதுன்னு.
சாமி சாத்தினால வயசானவங்க தான் கட்டுவாங்க, வச்சு சாமி கும்பிடலாம். ஆமா.
பார்த்தேன், நீங்க
எங்க வீட்டு பின்னாடி ஒரு அக்கா சொன்னாங்க, பரவாயில்ல லட்சுமி, யோகாக்கு வந்து மடப்புரத்து தாயோட அருள் இருந்திருக்கு, இவ்வளவு விஷயம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு அப்படின்ட்டு.
அதுக்கு நானுமே அதுல மனசுல ஒண்ணு நினைச்சு வச்சிருக்கேன். கண்டிப்பா அதுக்கு
நடக்குங்க, நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
அதான் இவங்க சொல்லிட்டு சரி நம்ம ஃப்ரீயா ஒரு நாள் வருவோம், முத நாளே வந்துட்டோம் அப்படின்னா ஃப்ரீயா போயிட்டு, ஏன்னா டிராவலே 5 மணி நேரம் ஆகும்.
ஆமா.
மொத்தம் ஒரு 10 மணி நேரம் டிராவல் அப் அண்ட் டவுன். அதே நமக்கு பெண்டு கிளம்புறது.
பெண்டுன்றோம். நீங்க கார்னால பரவாயில்ல, இல்லைன்னா கஷ்டம்.
அதுக்காகவே மெயினா முதல்
பஸ்னா நீங்க எத்தனை பஸ் மாறி நீங்க சிவகங்கை போகவே முடியாது. ரொம்ப கஷ்டம்.
அடுத்து இவங்க கூட சொன்னாங்க, கோயிலுக்கு போறதுல இன்னொரு நாள் முன்னாடியே வந்துருவோம், அப்புறம் நம்ம வீட்ல போய் ஃப்ரீயா அப்படின்னாங்க.
இருக்கலாம்.
சரி நம்ம இப்போ போற வழியில வீடை பார்த்துட்டு போயிட்டோம்னா
ஆமா, நெக்ஸ்ட் வந்துக்கலாம். ஆமா ஆமா.
வீடு எங்க இருக்குன்றது அப்படின்ட்டு சரி இங்க வரைக்கும் வந்தாச்சு, இங்க வரைக்கும் வந்துட்டு பார்க்கலாம் போகலாம் அப்படின்னு.
கண்டிப்பா சிஸ்டர், எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நீங்க வரேன்னு சொன்னது. நான் ரொம்ப இதா ஃபீல் பண்ணேன்.
போன்ல தான் பேசிட்டோம், சரி நேர்ல பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு.
எனக்கு அண்ணா தான் மெசேஜ் பண்ண தெரியல இன்ஸ்டால. நான் நேம் தப்பா சொல்லவும்.
அன்னைக்கு இவங்க தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் நான் பேசியிருந்தேன், அப்புறம் என்ன அந்த சிஸ்டர் பாரு நான் குடுத்துட்டு போயிட்டேன் போனேன், அவங்க உன் பேரு மணின்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. வாணி.
வாணியா? லட்சு வாணின்னு சொல்லியிருந்தேனா, உடனே நான் நீங்க தான் ரிப்ளை பண்றீங்கன்னு நினைச்சு வனிதான்னு பார்த்தா அண்ணா பண்ணியிருக்காங்க.
ஆமா, லட்சு வனிதா, அதனால வனி.
மோஸ்ட்லி எல்லாமே வாணி வாணி சொன்னாங்க.
வாணின்னு தான் சொல்லுவாங்க, வணிங்கிறது ஃபுல் நேம் தெரிஞ்ச.
நீங்க நேம் அப்படி வைக்கவும் அப்படிதான் நினைக்க தோணுது.
தமிழ்ல தெரிஞ்சுக்கோ, இங்கிலீஷ் தானே.
ஆ.
எல்லாமே அப்படியே நிறைய எல்லாம் வாணி வாணி தான்.
தெரிஞ்சவங்களுக்கு வனிதா நேம் தெரிஞ்சவங்க வனி அப்படின்னு சொல்லுவாங்க. நேம் ஃபுல் நேம் தெரியாத
தெரியாதவங்க வாணின்டுவாங்க.
சொன்னேன்.
சரிங்க சிஸ்டர், டீ போட்டு தரேன். டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா உங்களுக்கு?
அவங்க ஃபேமிலியில ஒரு அது அவங்களுக்கும் ரொம்ப
ஆமா, எனக்குமே நான் அதான் லெக்சர்ல உங்கள்கிட்ட இன்ஸ்டால பேசியிருக்கேன். அதுமே இப்போ கேட்கணும்னு இருக்கேன் அபாஷனுக்கு.
கண்டிப்பா.
அவ சொன்னா அக்கா இங்கிட்டு வந்துருவாங்க, சத்யா ஷோரூம்ல தான் தம்பி வேலை பார்க்குறியான். லட்சா வேலை பார்க்குறானா. அவன் சொன்னேன் அக்கா இங்கிட்டு வந்துருவாங்க்கா அப்படின்னு. சரி காளையார் கோயில் வந்துருங்க, நம்ம அடிக்கடி நம்ம மீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களும் பேசாம மதுரை சைடு வந்துரு, சரியா வனிதா?
கண்டிப்பா கண்டிப்பா வந்துருவேன்.
கண்டிப்பா.
நினைச்சிருக்கோம், பாப்போம் ஃபியூச்சர்ல எப்படிங்கிறத பொறுத்து என்ன இங்க ஷாப் வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு.
பார்லர் இது ஓப்பன் பண்றதுக்கு.
இல்ல சில நேரங்களில் தோணும்.
நிலா மேக்கப் ஆர்டிஸ்ட்லயா அது பண்ணது ஜாயின் பண்ணி கோர்ஸ் முடிச்சது?
சேலத்துல தான் படிச்சேன்.
சேலம் தானே? ஆஹா, வேணாம் பாப்பா.
நல்லா இருக்கும்.
இங்க
நான் அங்கே தான் இருப்பேன், ஐடியில் தான் இருப்பேன்.
ஐடியா?
மதுரை வர மாட்டேன்.
அங்கேயே தான் இருப்போம் மதுரை.
ஐடில தான் இருப்பான்.
மதுரை ஹீட்டு.
இல்ல, அந்த ஏரியா இங்க வந்ததுமே காலையில சொல்றான், அம்மா ஏசியை தூக்கிட்டு வந்துடலாம்ல, கார்ல ஏசி போட்டிருக்கு.
நீ தான் சொன்ன வரும்போது. நீ தான் சொன்ன.
ஏசி இல்லாதது.
நீ தான் சொன்ன மதுரை எப்படி அதுதானே அப்படின்னா மதுரை வரல.
இல்ல, காரு அதான் ஏசி தான் ஓடுது. ஆனாலும் அந்த ஏரியாக்கு ஏசியே தேவையில்லை, அவ்வளவு ஜில்லுன்னு இருக்கும்.
ஆமா,
அப்படி இருந்து பழகுனனால அவ்வளவு ஹாட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
நீங்க குற்றாலத்துல இருக்கீங்க, குளு குளுன்னு இருப்பீங்க. நாங்க வந்து மதுரையில இருக்கோம். இங்க வந்து வெயில் இருக்கு, எல்லாமே இருக்கு பாப்பா எங்களுக்கு.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, வந்து குளு குளுன்னு இருந்துட்டு போங்க, வாங்க.
அத்தை வர்றேன், ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வர்றேன். சின்ன கிஃப்ட், வேற எதுவுமே என்னால அரேஞ்ச் பண்ணவே இல்லை, எனக்கு அதுவே ஃபீலா இருக்கு.
சரி பரவாயில்ல, அடுத்து வரையில கண்டிப்பா
ரொம்ப சந்தோஷமா இருக்கு வனிதாவை மீட் பண்ணது.
கண்டிப்பா. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து வாரம் கண்டிப்பா இன்னொரு நாள் டைம் ஆச்சு, இன்னொரு நாள் கண்டிப்பா வரோம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம். அப்படியே மனசு
நைட்டே வந்துட்டு ஸ்டே பண்ணிட்டு உங்க கோயிலுக்கு போறோம்.
கண்டிப்பா ஸ்டே பண்ணிட்டு நாங்களும் வந்து குற்றாலம் வர்றோம், கண்டிப்பா வரோம்.
கண்டிப்பா வரோம், கண்டிப்பா வரணும் வரணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
என்னோட வனிதாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா லட்சு வனிதா, லட்சுவணி.
லட்சுமணி அபிஷியல்.
ஆமா, லட்சுவணி அபிஷியல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பை பை டா சாய், bye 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 Vanitha அண்ணா, பாய், போயிட்டு வாங்க, பாய்.
பாய். சரி ஓகே, போயிட்டு கால் பண்றேன்.
லக்ஷனாவும் வனிதாவும் கிளம்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்கள் நிறைய டைம் வந்து இன்ஸ்டால நாங்கள் பேசி மெசேஜ்லாம் பண்ணி நல்லா பேசியிருந்திருக்கோம் ஃப்ரெண்ட்லியாக. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தென்காசி, அதாவது குற்றாலம் சைடு, அந்த சைடு நான் இருக்கிறனால அவங்க அதிகமாக வந்து மதுரை சைடு வந்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றாங்க. வந்துட்டு இப்போ ராம் யோகா வீட்டுக்கு போயிட்டு யோகாலாம் பார்த்துட்டு ராம் ப்ரோலாம் பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. ஃபஸ்ட் டைம் தான் வந்தது. ஆனால் ரொம்ப மிங்கிள் ஆகிட்டோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஃப்ரெண்ட்லியாக, அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த போங்க வாங்க சிஸ்டர் அப்படிலாம் கூப்பிட பிடிக்காது. நல்லா ஃப்ரெண்ட்லியாக நேம் சொல்லி கூப்பிட பிடிக்கும், போல வாழன்னு சொல்லி பேசுறது பிடிக்கும். நாங்கள் அந்த மாதிரி டக்குன்னு உடனே மிங்கிள் ஆகிட்டோம் நானும் வனிதாவும். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு. வந்து ஒரு 1 hour தான் இருந்தாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் சேடாக இருக்குது. டக்குன்னு மிங்கிள் ஆயிடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்க கேரக்டர். நான் வனிதாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவள் கிளம்பிட்டா. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு எங்களோட லவ்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு குற்றாலம் வரும்போது வர சொல்லியிருக்கா வனிதா, வர சொல்லியிருக்கா. நானும் வந்து மதுரைக்கு, இங்கே வந்து மதுரைக்கு வர சொல்லியிருக்கேன். மடப்புரம் கோயில் போகலாம், நம்ம வீட்டிலே ஸ்டே பண்ணி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வனிதா வரேன்னு சொல்லியிருக்கா. நாங்களும் குற்றாலம் போய் பார்க்கணும். ஏன்னா நாங்கள் இன்ன வரைக்கும் போனதில்லை. கண்டிப்பாக குற்றாலம் போகலான் இருக்கோம். போய் வனிதா வீட்டில் போய் வனிதாவை பார்த்துட்டு அவங்க கூட சேர்ந்து குற்றாலம்லாம் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்குது. அது இந்த வெக்கேஷன் டைமில் தான் போகலான் இருக்கோம். கண்டிப்பாக போகிறோம், வனிதாக்காக போகிறோம், வனிதா போய் பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் வீட்டுக்கார்ட்ட வந்து கால் பண்ணி இப்போ தான் சொன்னேன், கண்டிப்பாக வனிதாக்காக போகணும் அப்படின்ட்டு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.